பிரித்தானியாவில் வரும் மாதங்களில் வரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் வரும் திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட உள்ளார். ஒலிம்பிக் போட்டிகளை கண்டுகளிப்பதற்காக பிரான்ஸ் நோக்கி செல்ல இருந்த பயணிகளுக்கு பயணத்தடை ஏற்பட்டுள்ளது. மன்செஸ்டர் விமான நிலையத்தில் தாக்குதலில் ஈடுபட்ட போலீஸ் உத்தியோகத்தருக்கு மெடல் வழங்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சைகளை உருவாக்கியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. இன்று வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகும் ஒலிம்பிக் போட்டிகளை கண்டுகளிப்பதற்காக பிரான்ஸ் நோக்கி செல்ல இருந்த பயணிகளுக்கு மாபெரும் பயண தடை ஏற்பட்டுள்ளது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நேற்றிரவு பிரான்சினுடைய பல பகுதிகளில் தொடருந்து பாதைகள் அனைத்துமே வந்து சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. வயர்கள் எல்லாம் அறுக்கப்பட்டு, தண்டவாளங்கள் எல்லாம் சேதமாக்கப்பட்டு பெரிய ஒரு சேதாரம் ஒன்று விளைவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து இப்போ பிரான்சில் மிக பெரும் ரயில்வே போக்குவரத்து முடக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதனால வந்து லண்டன்ல இருந்து பாரிஸுக்கு செல்லக்கூடிய யூரோஸ்டார் சேவைகளும் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. யூரோஸ்டார் தொடருந்து சேவையின் 25% சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் லண்டனில் இருக்கும் சென்ட் பங்கராஸ் இன்டர்நேஷனல் தொடருந்து நிலையத்தில் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் பிரான்ஸ் நோக்கி செல்வதற்காக காத்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒலிம்பிக் போட்டிகள் இன்று மாலை 6:30 மணிக்கு, பிரித்தானிய நேரம் மாலை 6:30 மணிக்கு ஆரம்பமாக உள்ளன. ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நிகழ்வை கண்டுகளிப்பதற்காகவும் பிரித்தானியா சார்பாக ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பெறும் வீரர்களை ஊக்குவிப்பதற்காகவும் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் பாரிசுக்கு சென்றுள்ளார். அங்கு ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொள்ள இருக்கும் பிரித்தானிய வீரர்களை சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை பிரதமர் அவர்கள் பகிர்ந்திருக்கின்றார்கள். நாங்கள் அனைவரும் உங்களுக்கு பின்னால் இருக்கிறோம், நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற வேண்டும் என அவர் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் வரும் திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான உரையொன்றை ஆற்ற உள்ளார். இந்த உரையின் போது அவர் மிக முக்கியமான ரகசியம் ஒன்றை வெளியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது என்ன ரகசியம் என்று சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின்னர் வந்து ட்ரெஷரி எனப்படுகின்ற திரைச்சேரியில் வந்து இப்போ கடுமையாக இரவு பகலாக வந்து ஆடிட் நடந்து இருக்குது. அதாவது அந்த கணக்கு வழக்குகள் எல்லாம் சரிபார்க்கப்படுது. ஏன்னு சொன்னால், இதுக்கு முதல் வந்து கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் வந்து 14 வருடங்கள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்தது. இந்த 14 வருஷமும் திரைச்சேரிக்கு ட்ரெஷரிக்கு வந்து என்ன நடந்தது, எவ்வளவு செலவழிக்கப்பட்டிருக்குது, எவ்வளவு வருமானம் வந்திருக்குது, எவ்வளவு காசு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ இரவு பகலாக வந்து ஆடிட் பண்ணப்பட்டு கொண்டிருக்குது. இந்த ஆடிட்டினுடைய அறிக்கையை வந்து வரும் திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க இருக்கின்றார் புதிய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ். இந்த அறிக்கையில வந்து நிறைய ரகசியங்கள் வெளியிடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் ஏற்கனவே பப்ளிக் ஃபினான்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பொது நிதியத்தை வந்து நிறைய வீணடிச்சிட்டது, நிறைய வேஸ்ட் ஆக்கிட்டு என்று சொல்லி லேபர் கட்சி தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டே வருது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக அது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் வந்து வரும் திங்கட்கிழமை நிதி அமைச்சரால் வெளியிடப்படும், வெளிப்படுத்தப்படும் என்று சொல்லி தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதே வேளையில் லேபர் கட்சி வட்டாரங்களில் இருந்த கசிந்த ஒரு சில தகவல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 20 பில்லியன் பவுண்ட்ஸ், 20 பில்லியன் பவுண்ட்ஸுக்கு வந்து என்ன நடந்ததென்றே தெரியாது என்று சொல்லியும் அந்த 20 பில்லியன் பவுண்ட்ஸும் வந்து கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தால வீணடிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லியும் இப்பொழுது தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. எனவே இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை வரும் திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க இருக்கின்றார் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ். வரும் திங்கட்கிழமை நிதியமைச்சர் ஆற்ற இருக்கிற இந்த உரை வந்து ஒரு சாதாரண உரையாக இருக்காது என்றும் கிட்டத்தட்ட அது ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி இருக்கும் என்று சொல்லியும் இப்பொழுது ஊடகங்கள் எழுத ஆரம்பித்திருக்கின்றன. எனவே நாங்கள் திங்கட்கிழமை வரை காத்திருக்க வேண்டும், என்னென்ன ரகசியங்கள் எல்லாம் வெளிவரப் போகின்றன என்று. பப்ளிக் ஃபினான்ஸ் எனப்படும் பொது நிதியத்திற்கு கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் நிறைய சேதாரங்களை விளைவித்திருப்பதாகவும் அந்த சேதாரங்களை சரி செய்ய வேண்டுமாக இருந்தால் லேபர் அரசாங்கம் வரிகளை அதிகரிப்பதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை என்றும் லேபர் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனவே இதன் காரணமாக பல்வேறு விதமான வரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இப்பொழுது தகவல்கள் வெளிவந்துள்ளன. வரும் இலையுதிர் காலத்தில் ஓட்டம் பட்ஜெட் என்று சொல்லப்படும் இலையுதிர் கால வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த இலையுதிர் கால வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு விதமான வரிகளை அதிகரிக்கின்ற அறிவிப்பு வெளியாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே லேபர் அரசாங்கம் தங்களுடைய தேர்தல் பரப்புரையின் போது குறிப்பிட்ட சில வரிகளை தாங்கள் அதிகரிக்க மாட்டோம் என வாக்குறுதிகள் கொடுத்திருந்தார்கள். அந்த வரிகள் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று வந்து இன்கம் டேக்ஸை வந்து அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தவே, அதே மாதிரி நேஷனல் இன்சூரன்ஸை வந்து அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதே போல VAT எனப்படும் வட் வரிகளையும் வந்து அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லி லேபர் அரசாங்கம் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதி கொடுத்திருந்தது. எனவே அந்தந்த வரிகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாத போதும் வேறு சில வரிகளை அதிகரிப்பதற்காகவும் அல்லது மறைமுகமான வரிகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இலையுதிர்கால பட்ஜெட்டின் போது நிறைய வரிகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இப்பொழுது ஊடகங்களில் செய்திகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போதைய லேபர் அரசாங்கத்திற்கு 10 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து அவசரமாக தேவைப்படுது என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் தெரிவிக்குது. அது எதுக்குன்னு சொன்னா லேபர் அரசாங்கம் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்குது, சுகாதார ஊழியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பொது சேவையில் ஈடுபடுபவர்களுக்கு அவர்கள் கோருகின்ற சம்பள உயர்வை வழங்கப் போவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அப்படியான ஒரு சம்பள உயர்வை அவர்கள் வழங்குவதாக இருந்தால் அவர்களுக்கு உடனடியாக வந்து 10 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து தேவைப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த 10 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து எப்படி அரசாங்கத்துக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அது வரிகளை அதிகரிப்பதன் மூலம் தான் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இப்படியாக வெளிவந்து கொண்டிருக்கிற எல்லா செய்திகளுமே வந்து வரும் இலையுதிர் கால வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு விதமான வரிகள் அதிகரிக்கப்பட உள்ளது என்பதையே காட்டுகின்றன. இந்த செய்திகள் எல்லாமே பிரித்தானிய மக்களை பெரும் அதிர்ச்சிக்கும் கவலைக்கும் உள்ளாக்கியுள்ளன. நீங்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கும் மருத்துவமனைகள் எந்த அளவுக்கு தரமானவை, எந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியவை, நீங்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கின்ற கேர் ஹோம்ஸ் இவை எல்லாமே வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியவை, எந்த அளவுக்கு தரமானவை, இப்படியான ஒரு கேள்வியை வந்து இப்ப கேட்க வேண்டியிருக்குது. ஏனென்று சொன்னா புதிய சுகாதார அமைச்சர் வெஸ் ஸ்ட்ரீட்டிங் இன்று காலை வெளியிட்ட தகவல் அப்படியானது. அவர் என்ன தகவல் வெளியிட்டிருக்கார் என்று சொன்னா, நாங்கள் வசிக்கிற பகுதியில் இருக்கிற மருத்துவமனைகள், கேர் ஹோம்ஸ் எல்லாமே வந்து உண்மையிலேயே தரமானது தானா, அந்த அவற்றினுடைய குவாலிட்டி பற்றின அந்த தரவுகள் வந்து பொய்யான தரவுகள் வெளியிடப்பட்டிருக்காம். கடந்த 10 வருஷங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மருத்துவமனைகள், கேர் ஹோம்ஸ் இவற்றினுடைய தரம் பற்றி வந்த தகவல்கள், தரவுகள் எல்லாமே வந்து நம்பிக்கைக்கு உரியவை இல்லை என்று சொல்லியும் அளவுக்கு அதிகமாக அதில் பொய் சேர்க்கப்பட்டுள்ளது என்று சொல்லியும் புதிய சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கார். ஏன்னு சொன்னால் இப்போ நாட்டில் இருக்கிற மருத்துவமனைகள், கேர் ஹோம்ஸ் எல்லாத்தையும் வந்து அவற்றினுடைய தரத்தை வந்து அளவுறதுக்கு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்பை சொல்றது CQC என்று சொல்லி, அதாவது வந்து கேர் குவாலிட்டி கமிஷன் என்று சொல்றது. கேர் குவாலிட்டி கமிஷன் என்று சொல்றது அவர்கள் தான் வந்து ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் வந்து ரேட்டிங் கொடுக்கிறது. ஒவ்வொரு கேர் ஹோமுக்கும் வந்து ரேட்டிங் கொடுப்பினும் அந்த மருத்துவமனை வந்து உண்மையிலேயே தரமாக இருக்குதா, அது வந்து நம்பிக்கைக்குரியதா, நோயாளிகள் வந்து நம்பி போகலாமா, இந்த மாதிரியான ஆய்வுகளை செய்து ரேட்டிங் கொடுக்கிறது இந்த அமைப்பு CQC என்று சொல்லப்படுற இந்த அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பு வெளியிட்டிருக்கிற தகவல்கள், இது கொடுத்த ரேட்டிங் எல்லாமே வந்து நம்பிக்கைக்கு உரியதில்லை என்று சொல்லி சுகாதார அமைச்சரே சொல்லியிருக்கின்றார். இது சம்பந்தமாக தாங்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக இப்பொழுது புதிய சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். எனவே நாங்கள் வாழும் பகுதிகளில் இருக்கின்ற மருத்துவமனைகள் உண்மையிலேயே தரமானவையா, நம்பி போகலாமா என்றது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே சுகாதார அமைச்சருடைய அடுத்த அறிக்கைக்காக காத்திருப்போம். அவர்களுடைய விசாரணைகளின் முடிவில் என்ன விதமான அறிக்கைகள், என்ன விதமான தகவல்கள் வெளியாக உள்ளன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மன்செஸ்டர் விமான நிலையத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் இளைஞர் ஒருவருக்கு காலால எட்டி உதைஞ்சது, அவருடைய முகத்துல வந்து காலால உதைஞ்ச இந்த சம்பவம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமான காணொளிகள் வந்து இப்பொழுது வேகமாக பரவி வருகின்றன. அது சம்பந்தமான செய்திகளை நான் நேற்றைய வீடியோல வந்து விரிவாக விளக்கமாக சொல்லியிருந்தேன். நான் இப்பொழுது வந்து அந்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு மெடல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்து வந்து இப்பொழுது மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கியுள்ளது. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பேர் வந்து லீ ஆண்டர்சன். லீ ஆண்டர்சன் இவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருப்பார் என்பதை நீங்களே ஊகிக்க முடியும். எஸ், ரிஃபார்ம் யூகே கட்சியைச் சேர்ந்தவர் தான் இவர். ரிஃபார்ம் யூகே கட்சியைச் சேர்ந்த லீ ஆண்டர்சன் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இப்போ இருக்கிற போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லாருமே வந்து யாருமே வந்து தங்களுடைய கடமைகளை வந்து ஒழுங்காக செய்கிற இல்லையாம், கிரிமினல்களை வந்து கட்டுப்படுத்துறதுல வந்து அவர்கள் தோற்று போகிறார்களாம். இப்படியான ஒரு சூழல்ல வந்து இந்த போலீஸ் உத்தியோகத்தர் துணிச்சலாக ஒரு நடவடிக்கை மேற்கொண்ட காரணத்தால அவருக்கு வந்து மெடல் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த ஒரு கருத்து வந்து இப்பொழுது மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கி இருக்குது. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆஷ்ஃபீல்டு இந்த பகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினர், ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். ரிஃபார்ம் யூகே கட்சி என்பது தீவிர வலதுசாரி கட்சி என்பது குறிப்பிடத்தக்கது. DWP இடமிருந்து கிடைக்கக்கூடிய கொடுப்பனவுகள் பற்றிய ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி பொது விடுமுறை நாள் என்பதால் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி உங்களுக்கு என்னென்ன பேமெண்ட் எல்லாம் கிடைக்குமோ அவ்வளோ பேமெண்ட்டும் வந்து ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையே உங்களுக்கு தரப்படும் என்று சொல்லி இப்பொழுது DWP வந்து அறிவிச்சிருக்குது. என்னென்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி பொது விடுமுறை நாளாகும். எனவே அந்த தேதியில வந்து யார் யாருக்கு என்னென்ன பேமெண்ட் எல்லாம் கிடைக்குமோ அவ்வளவு பேமெண்ட்டும் வந்து வெள்ளிக்கிழமை 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதியே உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படும் என DWP அறிவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. யூகேயில் வசிக்கின்ற நீங்கள் வசிக்கின்ற முகவரிக்கான போஸ்ட் கோட் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், அந்த போஸ்ட் கோட்ஸ் வந்து எப்படி உருவாக்கப்பட்டது என்று சொல்லி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதுக்காக நான் ஒரு சிறப்பு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவினுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு நேரம் இருக்கக்குள்ள அந்த வீடியோ முழுக்க செக் பண்ணி பாருங்க. போஸ்ட் கோட் சம்பந்தமான எல்லா விதமான ரகசியங்களும் அந்த வீடியோவில் இருக்குது. எனவே மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.